இப்போ piles பொறுத்தளவுக்கு நான் வந்து ஒரு வைத்தியத்தை காட்டணுமா, அதை காட்டி நான் மருத்துவம் எடுக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கூச்சத்தில் கூட இருப்பாங்க.
ஆமாம் ஆமாங்க.
அப்படி எதுவுமே தேவையில்லை. உங்களுடைய சிம்டம்ஸ் சொன்னாவே போதும்.
நேராக சொன்னால் போதுங்க. விளக்கமாக தெளிவாக அதுக்குன்னு ஒரு 20 நிமிஷம் டைம் எடுத்துகிட்டு நிதானமாக எல்லாத்தையும் சொன்னாங்கன்னா நம்ம அதுக்கான வைத்தியத்தை பண்ணிடலாம். வெளியே அதிகமாக சாப்பிட்றாங்க, புரோட்டா இந்த மாதிரி ஐட்டங்கள் எல்லாம் வெளியே அசைவம் எல்லாம் சாப்பிட்ற போது அந்த பைல்ஸுக்கான வாய்ப்புகள் அதிகமாக போகுது.
ம் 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 ம். அதிகமாக இருக்குது.
சூடு வேறங்க, அவங்க வெளியே சுற்றுவாங்க, ஃபீல்டில் சுற்றுவாங்க, தோட்டத்தில் வேலை செய்வாங்க, கம்பெனியில் ஒர்க் பண்ணுவாங்க, நைட்டு தூக்கம் கெடுவாங்க.
ம் ம் ம்.
நிறைய டியூட்டியில் இருக்கிறவங்களாம் பார்த்திங்கன்னா போலீஸ்காரர் இந்த மாதிரி இருக்கிறவங்க, நைட் டியூட்டி பார்க்குறவங்களுக்கெல்லாம் மேக்ஸிமம் இந்த பிரச்சனை நிறைய வரும்.
இதை சாப்பிட்ற முறை எப்படிங்க? எப்பப்போ எடுத்துக்கணும்?
இரவு உணவுக்கு பின்னாலேங்க ஒரு ஸ்பூன் எடுத்து சாப்பிட்டு நெல்லிக்காய் அளவுக்கு எடுத்து சாப்பிட்டு வெந்தண்ணி சுடு தண்ணி குடிச்சிட்டா போதுங்க.
சரிங்க. இரவு உணவுக்கு முன்னாடி, பின்னால்.
பின்னாலைங்க மோஷன் போகுது ஆனால் சரியாக போகல அப்படிங்கிறவங்களுக்கு அதை கொடுக்கலாங்க.
சரி சரி சரிங்க. மலச்சிக்கல்.
மலச்சிக்கல் இருக்கிறவங்களுக்கு மலச்சிக்கலாக இருக்குங்க, 2 நாளைக்கு ஒரு கத்த போகிறேன், 3 நாள் ஆயிரு, எப்போ போகணும்னு தெரியாது அப்படிங்கிறவங்க கடுக்காய் லேகியத்து கொடுக்கலாங்க.
சரிங்க சரிங்க. கடுக்கை லேகியம்.
ஆரம்ப ஸ்டேஜ் piles எரிச்சல் வருதுங்க, மோஷன் போகிறது எரிச்சல் வருதுங்க, அடி வயிற்றுல வலிச்சு வலிச்சு போகுது அப்படிங்கிறவங்க கடுக்காய் ஜூஸே கொடுத்துடலாங்க.
ம் ம் ம். சரிங்க சரிங்க.
அதை விட ஸ்டேஜ் என்னென்னா அந்த ரத்தம் வர்றது, கட்டி வர்றது, இந்த மாதிரி ஸ்டேஜ் வர்றபோது நம்ம கடுக்காய் லேகியத்துக்கு போயிடலாங்க.
கடுக்கை லேகியத்துக்கு ஒன்று பிளட்டு வரும், இல்லை முளப்பு வரும், இல்லை வந்து ஒரு ஒரு விதமான ஒரு ஸ்மெல் வரும், வெளியே நம்ம எங்கேயும் போக முடியாதுன்னு சொல்லுவாங்க இல்லைங்க. அது எல்லாமே நம்ம குணப்படுத்த முடியுங்களா?
இங்கே 100க்கு 100 குணப்படுத்தலாங்க ஐயா.
ம் ம் ம்.
இதில் அடுத்த ஸ்டேஜ் வந்து ரொம்ப மோசமானது pistula.
pistula.
இது கடுக்காய் வந்து அந்த புண்ணை ஆற்றிருங்க.
ம். ஓ
நீங்கள் மேலே உடம்புல இருக்கிற ஒரு புண்ணுக்கு நீங்கள் புண்ணு ஆத்துறதுக்கு நீங்கள் கடுக்காய் தண்ணியில் கழுவிட்டு இருந்தீங்கன்னா சீக்கிரம் புண்ணாரி.
ஓ.
அப்படிங்கிற போது அந்த குழாயில் இருக்கிற, ஆமாங்க, அது புண்ணாத்திருங்க.
அந்த மருத்துவம் இருக்குது அதில். கரெக்ட் கரெக்டுங்க. ம் ம் ம். இப்போது அதை வந்து இதை சாப்பிட்ற முறையாகட்டும் சரி, இல்லை நான் வந்து ஒரு ஆப்ரேஷன் பண்ணிட்டு வந்தேன். சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, நான் என்ன தான் ஒரு 2-3 தடவை ஆப்ரேஷன் பண்ணாலும் திரும்ப திரும்ப எனக்கு அந்த இது வருது, அது வந்து நிரந்தரமாக தீர்வு இல்லைன்னு சொல்லி சொல்கிறாங்க.
ஆமாங்க. நீங்கள் இந்த piles சொல்லுங்கள், இதுங்க நம்ம டான்சில், இது மேலே இப்போ அப்பண்டெக்ஸு, இது எல்லாமே ஆப்ரேஷன் பண்ணால் மறுபடியும் பிரச்சனை வந்துட்டு இருக்கு.
ம் ம். ஆ. சரிங்க.
அப்போ இந்த பைல்ஸ்ன்னு என்னென்னா நீங்கள் அந்த வந்துட்டு இருக்கிற நரம்பு பட்ஸுகள் வளர்ந்துட்டு இருக்கிற பட்ஸுகளை வந்து கட் பண்ணி எடுத்துடுறீங்களோ இல்லையா, திரும்ப அந்த இடத்துல வரும்ல. ஏன்னா அதுக்கான காரணங்கள் அப்படி எது எனக்கு நீங்கள் காரணத்தை சரி பண்ணல, நீங்கள் அப்போதைக்கு இருக்கிற பிரச்சனையை தான் முடிச்சிட்டிங்களோ இல்லையோ, அடிப்படை ஆழத்தை ஆணி வேற நீங்கள் எடுக்கலை.
கரெக்ட் கரெக்ட். ஆமாம் ஆமாம் ஆமாங்க. ம் ம் ம்.
அப்போ நாம் என்ன செய்யணும், உணவு முறைகளை மாற்றிடணும்.
ம் ம்.
நீங்கள் ஒன்று கடுக்காய் லேகி சரி, கடுக்காய் ஜூஸ் சரி, ஏதோ ஒன்று நீங்கள் தொடர்ந்து எடுத்துகிட்டு இருந்தீங்கன்னா பின்னால் எந்த காரணத்துக்கு கொண்டு வராது.
இன்னைக்கு விடல நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நிறைய பேர் வாழ்க்கையில் உள்ள ஒரு பிரச்சனை piles பிரச்சனை, மலச்சிக்கல் பிரச்சனை, ஓகேங்களா? ஸோ இன்னைக்கான விஷயங்கள் நம்ம பார்க்கக்கூடியது பேக் டு பேக் வாட்ச் பண்ணுங்கள். அதாவது நிரந்தர தீர்வுக்கான ஒரு வழி, ஓகேங்களா? ஸோ கிட்டத்தட்ட நம்ம வந்துக்கிறது vallalar organics எல்லாமே ப்ராப்பராக வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நிறைய பேர் வந்து வெளியே சொல்லுவோம், சொல்ல முடியாமல் பிரச்சனைகள் இருக்கும் piles சம்மந்தப்பட்டது. அது இல்லாமல் எத்தனையோ ஆப்ரேஷன் பண்ணி கூட மறுபடி திரும்ப திரும்ப அந்த முளப்புன்றது வரும்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லைங்களா? ஸோ அதுக்கான விஷயங்கள் என்ன ஏது, யார் யாருக்கெல்லாம் இந்த piles வருது, piles வர காரணம் என்ன, இதை வந்து கம்ப்ளீட்டாக வந்து தீர்க்க முடியுமா, அதாவது நிரந்தர தீர்வு கொடுக்க முடியுமான்ட்டு ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் வாட்ச் பண்ணி உங்களுக்கு புரியும். அடுத்த வர 10 நிமிஷம் தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்க, ஓகேங்களா? ஏன்னா இவங்க 100க்கு 100% க்யூர் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. எந்த விதமான piles ஆனாலும் சரி, ஆப்ரேஷன் பண்ணாலும் சரி, ஆரம்ப நிலையில் இருந்தாலும் சரி, அது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ வருஷம் ஆகிட்டு உங்களால் நல்லா நல்லா பண்ண முடியாமல் இருந்தாலும் சரி, எந்த வித பத்தியமும் இல்லாமல் பெஸ்ட்டு சொல்யூஷன் கொடுத்துட்ருக்காங்க, ஓகேங்களா? ஸோ என்ன ஏது தெளிவாக இங்கே போய் நம்ம வந்து பார்த்துட்டு போகிறோம், என்ன மெடிசன் கொடுக்குறாங்க, எந்த மாதிரி சாப்பிட்லாம், எல்லாமே கேட்டு ஸ்கிப் பண்ணிடாதீங்க. இதுக்கு பற்றி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்தாதீங்க. வாங்க போகலாம். ஐயாவை பார்க்க தான் வந்திருக்கோம். ஐயாவை தெரியாதவங்க யாருமே கிடையாது. கிட்டத்தட்ட நிறைய பேர்த்துக்கு, பல பேர்த்துக்கு தன்னுடைய நோய்களை வந்து குணப்படுத்தினவர் இயற்கை ரீதியாக, ஓகேங்களா? ஐயா வணக்கம்,
ஐயா வணக்கம். பெருஞ்சோதி.
எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கிறேங்க ஐயா. நீங்கள் நல்லா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்கிறேன், நல்லா இருக்கிறேங்க ஐயா. நல்ல மழை, பரவாயில்லைங்க.
ஆமாம், பரவாயில்லைங்க. இந்த வெய்ய காலத்தில் ஒரு மழைங்கிறது பெரிய சமாச்சாரம்.
பார்த்து கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாங்க ஐயா. இப்போ உங்களை நான் பார்க்க வந்த காரணம் என்னென்னா, நம்ம நிறைய பண்ணிட்டுருக்குறோங்க ஐயா. அதில் வந்து சுகருக்காகட்டும் சரி, இப்போ இது அல்சருக்காகட்டும் சரி, எல்லாமே நிறைய நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம்.
ம்
நிறைய பேர் குணப்படுத்திக்கிறோம். அது இல்லாமல் இப்போது நிறைய பேர் பைல்ஸுக்கு நிறைய பேர் கேட்டாங்க நம்மகிட்ட.
ம்
ஸோ இது எந்த மாதிரி பண்ணுறாங்க? ஏன்னா வந்து பைல்ஸுக்கே ஒரு பிரத்யேகமாக பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதாவது கடுக்காயை வச்சு ஒரு லேகியமாட்டம் பண்ணி நிறைய விஷயங்கள் அதில் வந்து இன்க்ளூட் பண்ணியிருந்தாங்க. நான் உங்களுக்கு எல்லாமே ஆட் பண்ணுறேன். அது எந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்குங்க ஐயா?
அதாவது காலை இஞ்சி கடும்பகல் சுக்கு மாலை கடுக்காய் காம்பினேஷனில் முக்கியமான பங்கு இரவு கடுக்காய் தானே.
சரி சரி சரிங்க.
அந்த கடுக்காய் நேரடியாக அதிகம் எடுக்கிற போது உடம்பு ஹீட் ஆயிடும்.
ம் ம் ம்
அதுக்காகத்தான் என்ன மாற்று வழி என்னென்னு அப்படின்னா, நம்ம கத்தாழை அடிஷ்னலாக சேர்த்திக்கிறோங்க.
சரி சரி
கத்தாழையில் லேகியமாக கடுக்காய் லேகியம் எடுத்துக்கிறேங்க.
சரிங்க சரிங்க.
குமரி கடுக்காய் லேகியம், குமரினா கத்தாழைங்க, குமரி கடுக்காய் லேகியமாக போட்டுக்கிறேங்க.
ம் ம் சரிங்க சரிங்க
அதில் விளக்கெண்ணெய், கருப்பட்டி, ஒரிஜினல் நாட்டு கருப்பட்டிங்க, அந்த மாதிரி போட்டு தான் பண்ணிக்கிறேன்.
சரிங்க சரிங்க சரி.
காரணம் என்ன, மோஷன் வந்து மலம் தங்குற போது தான் நோய்கள் உருவாகுதுன்னு தெரியும்.
ம் ம் ம்
அந்த மோஷன் வந்து ஃப்ரீயாக பண்ணுறதுக்காக ஃபஸ்ட் வேலையாக அதை கொடுத்துட்றாங்க.
Correct correct correct.
ஏன்னா நார்மலாக வந்து மோஷன் போகு, ஆனால் சரியாக போகாது. மலம் வந்து கட்டிக்குங்க, போகிறதுக்கு லேட் ஆகுது, 8 மணி ஆகுது, 10 மணி ஆகுதுங்கிறவங்களுக்கு கடுக்காய் ஜூஸ் கொடுத்துருவோம்.
ம் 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 சரி சரிங்க.
இதே ஒரு நாள் 2 நாள் ஆகுதுங்க, எனக்கு சரியாகவே போக மாட்டேங்குது அப்படிங்கிறவங்களுக்கு கடுக்காய் லேகியத்தை நம்ம ரெஃபர் பண்ணுறோங்க.
ரெஃபர் பண்ணலாங்க. இப்போது பயிர் சம்மந்தப்பட்ட விஷயம், அதாவது நம்மளுடைய தலைப்பே பார்த்தீங்கன்னா மூலம்.
ம்
இந்த மூலத்துக்கு இந்த கடுக்காய் லேகியம் வந்து 100% குணப்படுத்துங்களா?
ம் 100க்கு 100 குணப்படுத்துங்க. காரணம் என்னங்க, மூளை வர்றதுக்கு முக்கியமான காரணமே கழிவுகளினுடைய தேக்கம் வந்து கீழே ஏதாவது ஒன்று டிபெண்ட் ஆகி தான் நிற்கிங்க.
ம் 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 ம்
அதாவது ஒன்று காலில் போய் நிற்கிங்க.
ஓ சரிங்க சரிங்க.
நீங்கள் நிறைய பேர்த்து காலினுடைய பாதங்கள் பார்த்தீங்கன்னா கருத்து இருக்குது.
ம் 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 ம்
அதேமாதிரி ரத்த குழாயில் பார்த்தீங்கன்னா கீழே செடிமெண்ட் ஆகிறது ஒன்று கால் அல்லது மலக்குழாய்ங்க.
ஓ
மலக்குழாய் வந்து கரெக்டாக பட்ஸுகள்லாம் வந்து முடிவாகிற இடமா இருக்குங்க.
ம் ம். ம்.
அந்த இடத்துல போய் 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 நின்று நின்று என்னாச்சுன்னா ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜில் வந்து அது வீக்கமாகி பைல்ஸாக வர ஆரம்பிச்சிடும்.
ஓ! சரி, சரி, சரிங்க.
அப்போ அதை நாம் சரி பண்ணுறதுக்கு முதல்ல அந்த கழிவுகள் வெளியேற்றணும். அந்த ஹீட்டை அந்த இடத்துல குறைக்கணும். மலக்குழாயில் ஹீட்டை குறைக்கணும். அதுக்கு அந்த கடுக்காய் லேகி நல்லா வேலை செய்யும்.
ம். சரி, சரிங்க.
அதே அந்த மலம் வந்து நம்ம நிற்கிறதுக்கு இல்லாத டக்குன்னு போகிற மாதிரி செஞ்சிட்டோம்னா அது ரொம்ப ஃப்ரீ ஆகிக்குங்க.
ஓ! அப்போ மலம் தான் இது எல்லாத்துக்கும் காரணம்ன்றீங்க.
அதனால தான் மலம் தான் அது காரணங்க.
ஓகே. இப்போ நெறைய பேர் வந்து இந்த மொளப்பு மாரி வந்துருச்சு, எனக்கு வந்து பிளட் லீக் ஆகுது.
ம்.
ரொம்ப ஸ்டேஜெல்லாம் தாண்டி இருப்பாங்க.
ஆமாங்க.
ஒரு
ஆரம்ப காலத்தில் வந்து சரியாக கவனிக்காத விட்டுருவாங்க. இருக்க இருக்க அதிகமாகி ஒரு ஸ்டேஜில் வந்து பட்ஸ் மாதிரி வர ஆரம்பிக்கும்.
சரி, சரி, சரிங்க.
அல்லது உள்மூளை உள்ளேருந்து ரத்தம் வலிய ஆரம்பிச்சிரு. இது மாதிரி புண்ணு உள்ளே பூராமே பெருங்குடல் பூராமே உள்ள மலவாயிலெல்லாம் புண்ணாயிருக்குங்க. அப்போ வந்து ரத்தம் வர ஆரம்பிச்சிடும்.
ம், ம், ம். ம்.
இது அந்த கடுக்காய் வந்து அந்த புண்ணை ஆற்றிருங்க.
ஓ!
நீங்கள் மேலே உடம்புல இருக்கிற ஒரு புண்ணுக்கு நீங்கள் புண்ணு ஆத்துறதுக்கு நீங்கள் கடுக்காய் தண்ணியில் கழுவிட்டு இருந்தீங்கன்னா சீக்கிரம் புண்ணாயிரும்.
ஓ!
அப்படிங்கிற போது அந்த குழாயில் இருக்கிற, ஆமாங்க, அது புண்ணாத்திருங்க.
அந்த மருத்துவம் இருக்கு அதுல. கரெக்ட், கரெக்ட்டுங்க. ம், ம், ம். இப்போ அத வந்து இத சாப்பிடுற முறையாகட்டும் சரி, இல்ல நான் வந்து ஒரு ஆப்ரேஷன் பண்ணிட்டு வந்தேன். சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, நான் என்னதான் ஒரு 2, 3 தடவ ஆப்ரேஷன் பண்ணாலும் திரும்ப திரும்ப எனக்கு அந்த இது வருது.
ஆமாங்க.
அது வந்து நிரந்தரமா தீர்வு இல்லன்னு சொல்லி சொல்றாங்க.
நீங்கள் இந்த piles சொல்லுங்கள், இதுங்க நம்ம டான்சில், இது மேலே இப்போ அப்பண்டெக்ஸு, இது எல்லாமே ஆப்ரேஷன் பண்ணால் மறுபடியும் பிரச்சனை வந்துட்டு இருக்கு.
ம். ம். ஆஹஹஹஹ. சரிங்க.
அப்போ இந்த பைல்ஸ்ன்னு என்னென்னா, நீங்கள் அந்த வந்துட்டு இருக்கிற நரம்பு பட்ஸுகள் வளர்ந்துட்டு இருக்கிற பட்ஸுகளை வந்து கட் பண்ணி எடுத்துடுறீங்களோ இல்லையா, திரும்ப அந்த இடத்துல வரும்ல. ஏன்னா அதுக்கான காரணங்கள் அப்படி எது எனக்கு நீங்கள் காரணத்தை சரி பண்ணல, நீங்கள் அப்போதைக்கு இருக்கிற பிரச்சனையை தான் முடிச்சிட்டிங்களோ இல்லையோ, அடிப்படை ஆழத்தை ஆணி வேற நீங்கள் எடுக்கலை.
கரெக்ட், கரெக்ட். ஆமா, ஆமா, ஆமாங்க. ம், ம், ம்.
அப்போ நாம் என்ன செய்யணும், உணவு முறைகளை மாற்றிடணும்.
ம், ம்.
நீங்கள் ஒன்று கடுக்காய் லேகி சரி, கடுக்காய் ஜூஸ் சரி, ஏதோ ஒன்று நீங்கள் தொடர்ந்து எடுத்துகிட்டு இருந்தீங்கன்னா பின்னால் எந்த காரணத்துக்கு கொண்டு வராதுங்க. ஒன்று வராது.
வராது. ஓகே. அசைவம் சாப்பிட்டு ஒரு 24 மணி நேரம் கழிச்சு தான் நமக்கு அதுக்குண்டான ஒரு ரிசல்ட்டே தெரியும்.
ம்.
ரொம்ப எரிச்சல் வரும். அது போக நம்மளால உட்காரக்கூட முடியாது. அப்படின்ற மாரி நெறைய கேள்விப்பட்டிருக்கேங்கய்யா.
இப்போ நிறைய பேர் வர்றாங்க, பேஷண்ட் வர்றாங்க. அவங்க சொல்லுவாங்க, சார் எப்போ இது அசைவம் சாப்பிட்றீங்களான்னு.
ம்.
இல்லைங்க, இந்த 2 மாதமாக தான் சாப்பிட்லிங்க, நிறுத்திட்டுனுங்க அப்படிங்கிறேன்.
ம்.
அந்த 2 மாதமாக பிரச்சனை அதிகமானதுனால நிறுத்துறாங்க.
ஆ கரெக்ட், கரெக்ட், கரெக்ட்.
முன்கூட்டியே நிறுத்திட்டாங்கன்னா பண்ண, பட் முன்கூட்டி சொன்னால் அவங்க கேட்கறதில்ல. அது ஒரு பக்கம் இருந்தால் கூடங்க நம்ம சொல்ல வேண்டிய, நாம் சொல்கிற வேலையை நம்ம செஞ்சு சொல்லித்தாகணும்.
கரெக்ட்டு. நாக்கு கேட்க மாட்டேங்குது.
நான் வைத்தியருங்கிற முறையில் நம்ம எது உடம்பு ஆரோக்கியமாக அதை நம்ம கண்டிப்பாக அவங்களுக்கு அந்த பாயிண்ட் சொல்லி ஆகணும்.
கரெக்ட், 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 கரெக்ட்டுங்க.
சொல்லலைன்னா அது தர்மம் கிடையாதுங்க. அதனால தான்
கரெக்ட்டுங்க, கரெக்ட்டுங்க, கரெக்ட்டுங்க. இப்போ ஆண்களுக்கு அதிகமா வருதுங்களா? பெண்களுக்கு அதிகமா வருதுங்களாங்க ஐயா?
ஆண்களுக்கு அதிகம் வருதுங்க.
ஆண்களுக்கு அதிகமா வருது.
காரணம் என்ன, வெளியே அதிகமாக சாப்பிட்றாங்க.
ம், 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 ம்.
புரோட்டா இந்த மாதிரி ஐட்டங்கள் எல்லாம் வெளியே அசைவம் எல்லாம் சாப்பிட்ற போது அந்த பைல்ஸுக்கான வாய்ப்புகள் அதிகமாக போயிடுது.
அதிகமா இருக்கு.
சூடு வேறங்க. அவங்க வெளியே சுற்றுவாங்க, ஃபீல்டில் சுற்றுவாங்க, தோட்டத்தில் வேலை செய்வாங்க, கம்பெனியில் ஒர்க் பண்ணுவாங்க, நைட்டு தூக்கம் கெடுவாங்க.
ம், ம், ம்.
நிறைய டியூட்டியில் இருக்கிறவங்களாம் பார்த்திங்கன்னா போலீஸ்காரர் இந்த மாதிரி இருக்கிறவங்க, நைட் டியூட்டி பார்க்குறவங்களுக்கெல்லாம் மேக்ஸிமம் இந்த பிரச்சனை நிறைய வருது.
ம், ம் ம்.
அது சூடு தானுங்க.
சரி சரிங்க. இப்போ நம்ம கொடுக்குற அந்த லேகியத்தின் மூலிமா வந்து நிரந்தர தீர்வுங்களா இல்லை திரும்ப வருமா?
கண்டிப்பாக இது நிரந்தர தீர்வு தானுங்க. ஆனால் உணவு முறையில் சரிப்படுத்திக்கணும். அது உணவு முறை கரெக்டாக வச்சுக்கணுங்க.
உணவு முறையில் சரி பண்ணணும். கரெக்ட் கரெக்ட் கரெக்டுங்க. என்னங்க நம்ம நல்லது தானே?
ஆனால் சரிப்படுத்திடலைங்க. நீங்கள் ஆப்ரேஷன் பண்ணுற போது என்னதான் ஆப்ரேஷன் பண்ணாலும் மறுபடியும் வரத்தான் போகுது.
ம் ம் ம்.
அதுக்கு நீங்கள் கடுக்காய் லேயத்துலேயே சாப்பிட்டு சரி பண்ணிக்கலாமே.
சரி பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு இதில் சத்து இருக்குங்க.
நல்ல ரிசல்ட் இருக்குங்க.
என்னென்ன போடுறோங்க இதில்?
அதில் கடுக்காய்ங்க, கத்தாழை, விளக்கெண்ணெய்ங்க, கருப்பட்டி, சுக்கு, மிளகு, திப்பிலி இதெல்லாம் போடுறோங்க.
சரிங்க சரிங்க. ம் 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 ம். கரெக்ட். இப்போ இவ்வளோ விஷயங்கள் இருக்குது.
இருக்குது இருக்குங்க.
இருந்தாலும் இப்போ
தாண்டிக்காய்ங்க, நெல்லிக்காய் இதெல்லாமே போடுறோங்க.
கரெக்ட் கரெக்ட் கரெக்ட். செய்முறை எவ்வளோ நாள் ஆகுங்க? என்ன ஏது?
இது ப்ராசஸ் பண்ணுறதுக்கு 3 நாள் ஆயிருங்க.
3 நாள் ஆயிருங்க.
3 நாள் ஆயிருங்க.
சரி சரி சரிங்க. அதை போட்டு எடுத்து என்னென்ன கரெக்டான ப்ராசஸ் பண்ணணும் இல்லைங்களா?
ஆமாம் ஆமாங்க. ஆமாம், 3 நாள் ஆயிருங்க. அது என்ன, அது நம்ம நோய்க்காக கொடுக்குறோங்க.
கரெக்டுங்க
அது சும்மா எடுத்து ஃபார்மாலிட்டி செஞ்சு கொடுக்க முடியாது. இது மெட்டீரியல் கிடைக்கலன்னா நிறுத்திடுங்க. எப்போ மெட்டீரியல் கிடைக்குதோ அப்போ தான் அதை செய்வோம்.
கரெக்டுங்க. இப்போது எனக்கு வந்து piles இல்லை, பட் நான் ஃப்யூச்சரில் வந்து எனக்கு வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க இது எடுத்துக்கலாங்களா?
ஒன்றும் செய்வோம். எடுத்துக்கலாங்க. 48 நாள் எடுத்துக்கலாங்க.
48 நாள் எடுத்தால் போதுமானது.
48 நாள் நீங்கள் காலையில் இஞ்சி, முதல்ல இஞ்சி பூண்டு தேநூறு, மத்தியானம் வாய் சூரணங்க, அஷ்டசூரணம், நைட்டு கடுக்கை லேகியம். இது ஒரு 48 நாள் எடுத்துட்டிங்கன்னா கண்டிப்பாக ஒரு அந்த வருஷத்தில் எந்த பிரச்சனையுமே உங்களுக்கு வராது.
கரெக்ட் கரெக்ட் கரெக்டுங்க.
நல்லா இருக்கிறவங்களுமே ஒரு வருஷத்துக்கு ஒரு 48 நாளாவது எடுத்துடணும்.
சரி, என்னதான் இருந்தாலுமே நிறைய பேர் நீங்கள் வந்து கேட்பீங்க, அதாவது நான் எவ்வளவோ மருத்துவம் பார்த்துட்டேன், எவ்வளவோ மருந்துகள் வாங்கி சாப்பிட்டேன், பட் இருந்தாலும் அதுக்கெல்லாம் தீர்வுகள் இல்லைன்னு சொல்லிட்டு. பட் இது கண்டிப்பாக இதுக்கு தீர்வு இருக்குல்லங்க ஐயா?
இருக்குங்க, 100க்கு 100 இருக்குங்க.
100க்கு 100 இருக்குது. நம்பி நம்ம வாங்கி சாப்பிட்லாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க. எந்த ஒரு சைடு எஃபெக்ட் கிடையாதுங்க.
கரெக்டுங்க. ம்.
நல்லா ரிசல்ட் நல்லா எடுத்துடலாங்க.
நேரம் நம்ம வந்து அதாவது இதை பற்றி தான் பேசிகிட்டு இருந்தோம். அதாவது லேகியம் இங்கே பாருங்கள், அப்படியே பக்கத்தில் வாங்க. ஸோ இதுதான் குமரி கடுக்காய் லேகியம். இதை சாப்பிட்ற முறை எப்படிங்க, எப்பப்போ எடுத்துக்கணும்?
இரவு உணவுக்கு பின்னாலேங்க ஒரு ஸ்பூன் எடுத்து சாப்பிட்டு, நெல்லிக்காய் அளவுக்கு எடுத்து சாப்பிட்டு வெந்தண்ணி சுடு தண்ணி குடிச்சிட்டா போதுங்க.
சரிங்க. இரவு உணவுக்கு முன்னாடி பின்னால்?
பின்னாலைங்க பின்னாலைங்க.
ஓ, இரவு மட்டும்தாங்க ஒரு வேளை.
இரவு மட்டுங்க.
ஓகே ஓகே ஓகேங்க. ஒரு நெல்லிக்காய் அளவுனா இந்த அளவு இருக்குங்களா?
போடலாங்க.
இந்த அளவு போட்டுக்கலாம். நெல்லிக்காய் அளவு எவ்வளோ நாள் எடுத்துக்கிற மாதிரி இருக்குங்க?
48 நாள் எடுத்துக்கலாங்க.
48 நாளுங்க தொடர்ந்து.
ஆமாங்க.
ஓகே. அதுக்கடுத்தது இப்போ நம்ம அடுத்ததாக நம்ம காட்ட போகிறது வந்து கடுக்காய் பானம். இப்போ ரெண்டு விதமாக இருக்குங்களாங்க. இது யார் யார் எப்படி எப்படி சாப்பிட்லாங்க?
இந்த கடுக்காய் ஜூஸ் வந்துங்க மோஷன் போகுது ஆனால் சரியாக போகல அப்படிங்கிறவங்களுக்கு அதை கொடுக்கலாங்க.
ம். சரி சரி சரிங்க. மலச்சிக்கல்.
மலச்சிக்கல் இருக்கிறவங்களுக்கு மலச்சிக்கலாக இருக்குங்க, 2 நாளைக்கு ஒருக்கத்தை போகிற 3 நாள் ஆயிரு, எப்போ போகிறோன்னு தெரியாது அப்படிங்கிறவங்க கடுக்காய் லேகியத்து கொடுக்கலாங்க.
சரிங்க சரிங்க. கடுக்காய் லேகியம்.
ஆரம்ப ஸ்டேஜ் piles எரிச்சல் வருதுங்க, மோஷன் போகிறது எரிச்சல் வருதுங்க, அடி வயிற்றுல வலிச்சு வலிச்சு போகுது அப்படிங்கிறவங்க கடுக்காய் ஜூஸை கொடுத்துடலாங்க.
ம் ம் ம். சரிங்க சரிங்க.
அதை விட ஸ்டார்ச் என்னென்னா அந்த ரத்தம் வர்றது, கட்டி வர்றது, இந்த மாதிரி ஸ்டேஜ் வர்றபோது நம்ம கடுக்காய் லேகியத்துக்கு போயிடலாங்க.
கடுக்காய் லேகியத்துக்கு போயிடலாம். இது ரெண்டு விதமாக இருக்குங்க.
லேகியத்துக்கு போயிடலாம். ஆமாங்க.
இப்போது பயில் சம்மந்தப்பட்டது நான் என்னுடைய நண்பர் மூலியமாக கேள்விப்பட்டது என்னென்னா, ஒன்று பிளட்டு வரும், இல்லை முளப்பு வரும், இல்லை வந்து ஒரு ஒரு விதமான ஒரு ஸ்மெல் வரும், வெளியே நம்ம எங்கேயும் போக முடியாதுன்னு சொல்லுவாங்க இல்லைங்க. அது எல்லாமே நம்ம குணப்படுத்த முடியுங்களா?
இங்கே 100க்கு 100 குணப்படுத்தலாங்க ஐயா.
ம் ம்
இதில் அடுத்த ஸ்டேஜ் வந்து ரொம்ப மோசமானது ஃபிஸ்டுலாம்பாங்க.
பிஸ்டுலா. ம்.
ஃபிஸ்டுலாங்கிறது ரொம்ப மோசமானதுங்க.
சரிங்க சரிங்க.
அது எத்தனை ஆப்ரேஷன் பண்ணால் திரும்ப திரும்ப வந்துட்டே தான் இருக்குது. உணவு முறைகள் ஃபுல்லாக.
இப்போது பைல்ஸுக்கு அடுத்தது பிஸ்டுலாங்களா?
ஆமாம், ஃபிஸ்டுலாங்க.
ம் ம்.
உணவு முறை மாற்றலைன்னா கண்டிப்பாக அவங்க வந்து கொடுமையான வாழ்க்கையை அனுபவிக்க வேண்டியது இருக்குது.
அப்பா.
அதை அந்த வந்தவங்களுக்கு அது தெரியும்.
ம்
அதாவது ஏனஸினுடைய சைடு பகுதியிலேயே ஹோல்ஸ் போட்டு வெளியே வந்துருங்க நீர்.
ம் ம். அப்பா.
நீர் வடிய ஆரம்பிச்சிரு. அங்கே இப்போ ஹாஸ்பிட்டல் போனதே ஆப்ரேஷன் பண்ணுவாங்க. திரும்ப அடுத்த இடத்துல வர ஆரம்பிச்சிரு.
ம் ம்.
நீங்கள் அணை போட்டு தடுக்கிற மாதிரிங்க, வர வாய்க்காலில் தண்ணி போட்டு தட்டினி திரும்ப திரும்ப ஏதாவது ஒரு இடத்துல வந்துட்டு தான் இருக்குங்க.
என்னதான் தடுத்தாலுமே அது திரும்ப திரும்ப அது.
சில பார்த்தீங்கன்னா அந்த பட்டக்ஸ் பூராமே நம்ம ஃபஸ்ட்டான டயர் எப்படி இருக்குங்க அந்த மாதிரி இருக்குங்க.
சரிங்க சரிங்க. ஆ. ஹோல்ஸ் ஹோல்ஸா ஹோல்ஸா.
ஆமாம், அந்த மாதிரி ஆகி போயிருங்க. அவங்க ஒரு ஸ்டேஜில் வந்து உட்கார முடியாதுங்க. ஒன்று குப்புறத்தான் படுத்துக்கணும், அல்லாட்டி நின்றுக்கணும்.
ம் ம். இந்த அளவுக்குல ஆயிருக்காங்க.
ஆமாம் ஆமாங்க, அந்த அளவுக்கு
அப்போ அவங்களாம் குணப்படுத்துறது எப்படிங்க? அது என்ன ஒரு.
பண்ணிக்கலாங்க. இது கூட கொஞ்சம் சித்தா மெடிசன் இருக்குதுங்க, அதை கொடுத்து நம்ம ரெடி பண்ணிக்கலாங்க.
சரிங்க. நம்ம இது எவ்வளோ வருஷமாக பண்ணிட்டுருக்குறோங்க?
இது ஒரு 10 வருஷம் பண்ணிகிட்டு இருக்குதுங்க.
10 வருஷம் நம்ம பண்ணி.
10-12 வருஷம் ஆச்சுங்க.
ஆனால் எல்லாமே இது மட்டும் கிடையாதுங்க, எல்லா விஷயங்களும் பண்ணிட்டுருக்காரு. சுகருக்காகட்டும் சரி, அல்சருக்காகட்டும் சரி, ஸ்டோனுக்காகட்டும் சரி, கிட்னி ஸ்டோனுக்காகட்டும் சரி, எல்லா விதமான ஒரு இயற்கை ரீதியாக எங்கே கிடைக்கும், எப்படி நம்மளை வந்து நிரந்தர தீர்வு கொடுக்கலாம். ஒரு விஷயம் ஒரு மருந்துன்னு எடுத்துகிட்டா அது நம்மளை தீர்வு கொடுக்கணும் இல்லைங்களா?
ஆமாங்க, கண்டிப்பாக நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் என்ன செய்யணுமோ செஞ்சு கொடுக்கணும். இல்லை முடியலைன்னா நம்மளால் அது முடியாதுங்க, நீங்கள் வேறு பக்கம் பார்த்துக்கலாம்னு சொல்லிடலாம்.
பார்த்துக்குங்க.
அது ஒன்றும் தப்பு இல்லைங்க.
சரி சரி சரிங்க.
நம்மளால் முடியும்னா 100க்கு 100 உங்களுக்கு பண்ணி கொடுத்துடலாங்க.
கரெக்டு கரெக்டு கரெக்டுங்க. இப்போ கண்டிப்பாக வந்து இந்த piles இருக்குது, இல்லை வந்து மலச்சிக்கல் இருக்குது, அது போக பார்த்தீங்கன்னா pistula இருக்குது அப்படின்றவங்க இப்போ ஆலோசனை நான் எப்படி எடுத்துக்கிறதுங்க ஐயா?
நீங்கள் என்ன சிம்டம்ஸுங்கிறத முழுமையாக நீங்கள் பேசி வாய்ஸ் மெசேஜ் போட்டு விடுங்க. அதுக்கான பதில் நான் உங்களுக்கு அனுப்பிச்சுட்ருவேன்.
சரிங்க சரிங்க.
ம், ஆமாம் ஆமாங்க.
ரைட். அது என்ன தொந்தரவோ அது போடலாம். இல்லை வேறு ஏதோ நான் ரிப்போர்ட் வச்சுருந்தனால.
ரிப்போர்ட்லாம் அனுப்பிச்சுட்ருங்க. என்ன ரிப்போர்ட் இருக்குதோ அதை அனுப்பிச்சுட்ருங்க.
சரிங்க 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 சரிங்க
அது மாதிரி ஏதாவது ஃபோட்டோ இருந்ததுனாலும் அனுப்பிச்சுட்ருங்க.
சரிங்க. அது ஆனால் கம்பல்சரி வந்து இது வந்து குணமாகும், குணமாகக்கூடிய ஒரு விஷயம் தான் இல்லைங்களா?
எல்லாமே குணப்படுத்தக்கூடியதுனுங்க.
ம்.
அவங்க கிரக நிலைகள் கொஞ்சம் மோசமாக இருக்கிற போது இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் வருங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க.
அது சரியாகிறவோ சரியாயிக்கு. அது கரெக்டான சரியான டைமில் அந்த வைத்தியம் கிடைச்சா போதுங்க.
கரெக்டுங்க. இதில் இன்னொரு என்ன சின்ன விஷயம்னா, இப்போ piles பொறுத்தளவுக்கு நான் வந்து ஒரு வைத்தியத்தை காட்டணுமா, அதை காட்டி நான் மருத்துவம் எடுக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கூச்சத்தில் கூட இருப்பாங்க.
கரெக்ட். ஆமாம் ஆமாங்க.
அப்படி எதுவுமே தேவையில்லை. உங்களுடைய சிம்டம்ஸ் சொன்னாவே போதும்.
நேராக சொன்னால் போதுங்க. விளக்கமாக தெளிவாக அதுக்குன்னு ஒரு 20 நிமிஷம் டைம் எடுத்துகிட்டு நிதானமாக எல்லாத்தையும் சொன்னாங்கன்னா நம்ம அதுக்கான வைத்தியத்தை பண்ணிடலாம்.
கரெக்டுங்கய்யா. ஒரு 48 நாள் தொடர்ந்து இதை சாப்பிட்டா போதும். ஆனால் ஒன்று கண்டிப்பாக வந்து நான்வெஜ் ஆகாது.
கண்டிப்பாக.
இது தெளிவாக சொல்லிடுறேன். சில பேர் வந்து மருந்து எடுத்துக்கணும், நான் நான்வெஜ்ஜும் சாப்பிட்ணும் அப்படின்றவங்களுக்கு இது வந்து செட் ஆகாது.
இல்லைங்க, நான் மெடிக்கல் ஷாப் வச்சுருக்கேன் இல்லைங்களே.
கரெக்டுங்க கரெக்டுங்க.
இது வைத்தியங்க. வைத்தியங்கிற போது அவங்க சரியாகிறத நம்மளுக்கு ஒரு.
நம்ம உடம்பு இயற்கை ரீதியாக மாறணும்.
ஆமாம் ஆமாம்
கரெக்டுங்க. சும்மா எல்லாமே நான் சாப்பிடுவேன், இருந்தாலும் நான் இதுவும் சாப்பிட்டு எனக்கு ரெடி ஆகணும்னா அது கண்டிப்பாக ரெடி ஆகாது. இது ஓப்பனாகவே சொல்லிடலாம் இல்லைங்களா?
ஆமாம் ஆமாங்க.
இதுதான் விஷயம். எதாக இருந்தாலும் ஆகும் ஆகாதுன்ற விஷயம் தான் நம்மகிட்ட இருந்து வெளியே வரும் இல்லைங்களா? உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் வேணுன்ற பட்சத்துக்கு கீழே கான்டாக்ட் நம்பர் போயிட்டுருக்கு, whatsapp பண்ணுங்கள். அது போக பார்த்தீங்கன்னா இதே மாதிரி நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோ சந்திக்கிறேன். பாய் ஃப்ரெண்ட்ஸ். நன்றிங்க ஐயா.